உற்சாகத்தில் annamalai. பாஜக தலைவர் annamalai யை பொறுத்தவரை tamilnadu டில் பாஜக ஆட்சியை அமைப்பது என்பதுதான் அவருடைய இலக்கு. இதில் மற்ற பாஜக தலைவர்களுக்கு மாற்று கருத்துகள் உள்ளன. அவர்களை பொறுத்தவரை கூட்டணியில் ஒண்டியிருந்து எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் சீட்டுகளை பெறுவது போன்ற இலக்குடன் உள்ளனர். annamalai யை பொறுத்தவரை ஆட்சியை இப்போது பிடிக்க முடியாது, அதற்காக குறைந்தது பதினைந்து ஆண்டுகளாவது உழைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக உள்ளார். அதே நேரம் தேசிய தலைமை அதிமுகவோடு கூட்டணியில் இருக்க விரும்புவதால் அதனை முறியடிக்கும் முயற்சியாக இரண்டு இலக்க சீட்டுகளை வரும் தேர்தலில் விரும்புகிறார். குறிப்பாக tamilnadu டில் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், ராமதாஸ், திருமாவளவன் உள்ளிட்டவர்களுக்கு அடுத்த இடத்தில்தான் annamalai உள்ளார். ஆனால் குறைந்தது மூன்றாம் இடத்திற்காவது முன்னேற விரும்புகிறார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் பாஜக ஐந்து இடங்களில் போட்டியிட்டது, பாமக ஏழு இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் இந்த முறை இரட்டை இலக்க எண்களில் போட்டியிட்டு அதிமுகவிற்கு அடுத்த பெரிய கட்சியாக பாஜக இருக்க வேண்டும் என annamalai விரும்புவதாக சொல்லப்படுகிறது. இதில் அதிமுகவிற்கு உடன்பாடு இல்லை. கடந்த தேர்தலிலேயே அதிக தொகுதிகள் பாஜக கேட்ட நிலையில் அதிமுக அதிக கண்டிப்புடன் நடந்து கொண்டது. தற்போது அதிமுக ஆட்சியும் இல்லை, எடப்பாடி தான் அதிமுக பொதுச் செயலாளர் என்பது நீதிமன்றத்திலும் நிரூபணம் ஆகிவிட்டது. இதனால் பாஜக இழுத்த இழுப்புக்கு செல்ல எடப்பாடி தயாராக இல்லை. இதனால் அதிமுகவை பலவீனப்படுத்துவது மட்டுமே தீர்வு என்ற கருத்தை தேசிய தலைமையிடம் annamalai முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது.